கருத்து கணிப்புண்டு எதை வேணாலும் அடிச்சு விடுவானுங்க இந்த கும்பல். டைம்ஸ் now கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு போட்டிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்தியாவை பொளந்து கட்டுற ஒரு கட்சி எதுனா பிஜேபி. காவிகளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து இருந்தா இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும் அப்படின்னு டோல் ஃப்ரீ நம்பர் விடுற அளவுக்கு அல்லு விட்டு போய் கிடக்கு, அரண்டு போய் கிடக்குறாங்க. டெல்லியை அதிர வைக்கிற வழக்கறிஞர்கள் போராட்டமும் பொதுமக்கள் சேர்ந்து இவிஎம் மெஷினுக்கு எதிராக அடிச்சு உடச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கதற விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க டெல்லிய. அதை காட்டுறதுக்கு துப்பு இல்லை இந்த ஊடகங்களுக்கு. இது வந்து நேர்மையா வந்து கருத்து கணிப்பு சொல்லுதான். 20% நீங்க வாங்குனீங்கன்னா அரசியலை விட்டு நாங்க போயிடுறோம், அரசியலை விட்டு நான் போறேங்க. வணக்கம் தோழர்களே, இந்தியா டுடேயும் சி ஓட்டஸ் அமைப்பும் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல தென்னிந்தியாவுல பிஜேபி அடி மேல அடி வாங்கிட்டு தெரிச்சு ஓடும் என்று சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் ஜீரோ முட்டை முட்டை வாங்கிட்டு அப்படியே ஓடுவாங்க. பாவம் அண்ணாமலை நடந்ததுக்கு கூலி கூட இல்லாம போச்சே அப்படின்ற குதூகலத்துல பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படிதான் நீங்க கருத்து கணிப்புண்டு எதை வேணாலும் அடிச்சு விடுவானுங்க இந்த கும்பல். டைம்ஸ் now கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு போட்டிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்தியாவை பொளந்து கட்டுற ஒரு கட்சி எதுனா பிஜேபி. டைம்ஸ் நவ்வை பத்தி நமக்கு தெரியாதா? டைம்ஸ் now பத்திரிகை தான் அது. தேர்தல் இந்த ஷூட் பண்ணி தேர்தல் எல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த கேம்பெயினுக்கு அந்த கட்சிகள் செய்கிற கேம்பெயினை பின்னாடியே போய் ஷூட் பண்ணிட்டு வர்றதுக்கு வாகனங்களை தயார் பண்ண போது உத்தரப்பிரதேச தேர்தலில் அதை தொடங்கி வச்சவரை யோகி ஆதித்யநாத். நீ யோகியன், நான் நல்லவங்க பக்கம் நிற்பேன், அறத்தின் பக்கம் நிற்பேன், நான் உள்ள நடுவுல கூட நிற்பேன் அப்படின்னு சொல்ற ஒரு ஆளா இருந்துன்னு வச்சுக்க. அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? யோகியை கூப்பிடக்கூடாது, எந்த அரசியல் கட்சி தலைவரும் கூப்பிடக்கூடாது. ஏதாவது இயக்கவாதிகள், மக்களுக்காக உழைப்பவர்கள், அவங்கள நீங்க பயன்படுத்தி இருக்கணும். அப்படி அவங்களையெல்லாம் நீங்க பயன்படுத்தாம நீங்க என்ன பண்றீங்க? யோகி ஆதித்யநாத் அவர் யாரு? உத்தரப்பிரதேசனுடைய முதல்வரா ஆகணும்னு கனவு கண்டுட்டு இருந்த ஒரு ஆளை பிடிச்சி நீங்க திறந்து வைக்க சொல்றீங்க போன எலெக்ஷன்ல. அதுல நீங்க உள்ளடி வேலை பார்த்து அவர் பண்ண அத்தனை அயோக்கியத்தனத்தையும் மறைச்சு அவருக்கு ஓட்டு பொறுக்குனதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதனால டைம்ஸ் நவெல்லாம் நம்மளாம் ஓரமா புளிச்சுன்னு துப்பிட்டு ஓரமா உட்காரு அப்படின்றோம். இந்த டைம்ஸ் now வேற என்ன சொன்னாங்க அப்படின்னா, தென்னிந்தியாவுல 27 சீட்டை வந்து பிஜேபி வாங்கிரும். எவ்வளவா? 27 சீட்டா இவங்க வாங்கிருவாங்களாம் கொத்தா. அதுவும் தென்னிந்தியாவுல போராடம்லாம் போடணியில் அடிச்சு பத்தி விட்டுக்கிட்டு இருக்கோம் தென்னிந்தியால. அதுலயும் குறிப்பா இங்க கர்நாடகத்தெல்லாம் இப்ப ஆள்றவங்க பிஜேபியை கதிகலங்க வச்சிட்டு இருக்கிறாங்க. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதலமைச்சர் சிவா, DK Siva ரெண்டு பேரும் கொலவெறியில் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அடிச்சு அடிச்சு தூக்கி எரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து நடுவுல நின்று ஓட்டை வாங்கிருவாங்களாம். காங்கிரஸை விட நிறைய ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருவாங்களாம். எங்க கர்நாடகத்துல. அதெல்லாம் பழைய கணக்கு. இப்போ கர்நாடகத்துக்குள்ள அவங்களால வாலாட்ட முடியாது. ஏன் வாலாட்ட முடியாதுன்னா, பாடத்திட்டத்தை போனோடனே மாத்தினாங்க. எந்த உயர் அதிகாரிகள்லாம் இவங்களோட சொம்படிச்சுக்கிட்டு காசு சம்பாரிச்சு வாயில போட்டுக்கிட்டு சொத்து சேர்த்துட்டு இருந்தாங்களோ அவங்கள பூரா உள்ள நுழைஞ்சு லோக்கல்ல இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளை அனுப்பி மொத்த பணத்தையும் கைப்பற்றி மொத்தமா அந்த கும்பலை மிரட்டி வச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் காவிகளை என்ன கவுண்டர் ஆரம்பிச்சாங்க தெரியுமா? ஒரு நம்பரை போட்டுட்டு காவிகளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து இருந்தா இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும் அப்படின்னு டோல் ஃப்ரீ நம்பர் விடுற அளவுக்கு அல்லு விட்டு போய் கிடக்கு, அரண்டு போய் கிடக்குறாங்க. இந்த லட்சணத்துல இவங்க வந்து இது பண்ணுவாங்களாம். அதோட மட்டும் இல்லைங்க, ஹிஜாப்பை வச்சுட்டு என்ன ஆட்டம் அடிச்சுங்க, குழந்தைங்களை படிக்க விடாம என்ன ஆட்டம் ஆடினானுங்க. இடஒதுக்கீடை நாங்க தூக்கிட்டோம், அது பண்ணோம் இது பண்ணோம், எல்லாத்தையும் முடிச்சு விட்டாரு சித்தராமையா. எல்லாத்தையும் முடிச்சிருக்காரு. ஹிஜாப் அணிஞ்சு நீ போலாமா ஸ்கூலுக்கு போமா, நீ போக வேண்டியது ஸ்கூலுக்கு தான், நீ படிச்சு பகுத்தறிவு வந்த பிறகு உனக்கு ஹிஜாப் போடணுமா போட வேணாம் நீ முடிவு பண்ணிக்க, நீ போமா போத பள்ளிக்கூடத்துக்கு போமா அப்படின்னு அவர் அதை தூக்கி எரிஞ்சிட்டாரு அந்த சட்டத்தவே. அப்படி மொத்தமா கிளீனா தொடச்சு தூக்கி எரிஞ்ச பிறகு இந்த கும்பல் இடத்துக்கு போய் அங்க ஓட்டு வாங்க முடியும்? மக்கள் அப்படியே சும்மா அதிருதுல அப்படின்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்க இன்னொரு வேலையும் பார்த்தானுங்க ரொம்ப சமீபத்துல, அனுமார் கொடியை ஏத்தி விட்டானுங்க. அனுமார் கொடியை எப்ப 100 சில்லற அடியில ஏத்தி ஊருக்குள்ள கலவரம் பண்றதுக்கு முயற்சி பண்ணும்போது செல்லையில அடிச்சு ஓடி போயிரு, ஏரியாக்குள்ள அல்லப்பற சத்தமே கேட்கக்கூடாது, சத்தம் கேட்டுச்சுன்னா போட்டுருவேன் அப்படின்னு சித்தராமையாவும் DK சிவாவும் அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. ஸோ இம்புட்டு சம்பவங்கள் நடந்த கர்நாடகத்துக்குள்ள அப்படியே ஓட்ட அள்ளி தட்டிடுவாங்களாம். வாய்ப்பில்லை ரசா, வாய்ப்பில்லை. அங்கெல்லாம் அவ்வளோலாம் வாங்க வேணா ஒரு 4 இடம் வரலாம். அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க இவங்க, கர்நாடகத்துல 4 இடம் தான் இந்தியா கூட்டணி வருமா, மிச்சம் அத்தனை இடத்தையும் வந்து இவங்க வரும், யாரு பிஜேபி வந்துருவாங்களா, தேசிய ஜனநாயக கூட்டணி வருமா. இதுல சி ஓட்டஸும் அவங்களோட இருக்கிற இந்தியா டுடே அப்படிதான் கருத்து கணிப்பு பண்ணியிருக்கிறாங்க. கர்நாடகத்துல 28 இடம், அதுல 24 இடம் பிஜேபி வந்துருமா, அப்புறம் மிச்சம் இருக்கிற 4ல வந்து காங்கிரஸ் கூட்டணி வருமா. நாங்கயா அது இவங்களும் அப்படிதான் எழுதியிருக்கிறாங்க. கர்நாடகத்துக்குள்ள ஒரு ஓட்டு வரும்ன்ற நம்பிக்கை இந்த காவி கும்பலுக்கு இருக்கு, காவிக்கு ஜால்ரா அடிக்கிற கும்பலுக்கு இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா, இந்த கர்நாடக மாதிரியா வாய்ப்புள்ள இடங்கள், ஏன்னா ஏற்கனவே ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க, இந்த வாய்ப்புள்ள இடங்களில் வாய்ப்பு இருப்பதாக ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது. அந்த வாய்ப்புள்ள இடங்கள்ல வாய்ப்பு இருக்கு, பிஜேபி ஜெயிச்சிரும் அப்படின்னு பிம்பத்தை கட்டமைச்சா கொஞ்சம் அரைங்குறையுமா அந்த டயலமால இருப்பான்ல, இவங்களை போலாமா இவங்களை போலாம்னு அந்த கும்பல்லாம் இழுக்கிறதுக்கான முயற்சி. அதெல்லாம் அங்க வேகாது. தெலுங்கானால உங்களுக்கு தெரியும் காங்கிரஸ் அரசு, அவங்க அடிச்சு ஆடுறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அவங்க இவரு ஜெகன்மோகன் இருக்காரு. ஜெகன்மோகன் அவர் கொஞ்சம் ஜெயிச்சு வருவார். ஸோ இந்த தெலுங்கானா மாநிலத்துக்குள்ளேயும் பெருசா ஓட்டு வர்றது இவங்களுக்கு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள என்ன, கேரளால என்ன அப்படின்றதா கேள்வி. தமிழ்நாட்டுக்குள்ள முட்டை முட்டை தொகுதி தான் வரும். இதுல டைம்ஸ் now கணிச்சதுல அவ்வளவுதான். டைம்ஸ் நவுல 2 தொகுதி அதிமுகக்கு வரும்னு போட்டிருக்கான். 37 தொகுதி இங்க திமுக ஜெயிக்கும். ஏன்னா 39 தொகுதியில தமிழ்நாட்டுல திமுக 37 தொகுதியில ஜெயிக்கும். அவங்க அதிமுக 2 தொகுதியில ஜெயிக்கும். அதுலயும் பிஜேபி 0. அப்படியே கேரளாவுக்கு போவோம். கேரளாவுல 20 தொகுதி இருக்கு. 20 தொகுதியும் 0. பிஜேபி வராது. அங்க காங்கிரஸும் கம்யூனிஸ்டுங்கள் தான் ஏரியாவை பிடிப்பாங்களே ஒழிய இந்த கும்பல் முட்டை தான். அங்க இவங்களுக்கு வேலையே கிடையாது. நம்ம ஊர்லயாவது அவன் அடிச்சு பிடிச்சு நான் என் மண் என் மக்கள் யாத்திரை நடப்பேன்வான். தமிழ்நாட்டுக்குள்ளையாவது அங்கங்க திரிவான் பெருமா, கிராமத்துக்கு 2 பேரு சில்லறத்தனம் பண்ணிக்கிட்டு முட்டாத்தனமா உட்காந்துக்கிட்டு அந்த மாதிரி ஆளுகளை பொறுக்கி எடுத்து கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டு அலப்பறம் பண்ணிட்டு தர்றாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. இந்த வேலையெல்லாம் கேரளாவில் நடக்காது. ஒத்தாளா நின்று அடிச்சு ஓட விடுவாங்க. ஏன்னா அங்க பலமா இருக்கிறாங்க கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸும், சரியா? அதனால அங்கேயும் முட்டை, தமிழ்நாட்டுக்குள்ள முட்டை. இதுல என்னன்னா தமிழ்நாட்டுல ஒரு உருட்டு உருட்டிருக்காங்க, என் மண் என் மக்கள் அப்படின்ற யாத்திரை போனதுனால. இது டைம்ஸ் now உருட்டுனது. அந்த யாத்திரையில போய் மக்கள் மனசை வென்று அப்புறம் 20% ஓட்டு வாங்கிட்டாங்க. டேய், 3% முக்கிக்கிட்டு இருக்காங்க பிஜேபியில. 3% முக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி தான் பிஜேபி. அது 20% வருமா? நாயா காதை குத்த சொன்னா மொத்தமா காதவே அறுத்து தொங்க விட்டுருவியோ இருக்கே, அந்த மாதிரி குத்தி விட்டு போறியே. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபியினுடைய ஒட்டுமொத்த பின்னணியும் ஒண்ணுலாமாக்குனது அண்ணாமலை. குறைஞ்சபட்சம் ஒரு கூட்டணியிலையாவது குறைஞ்சபட்சம் பிஜேபியை சேர்த்திருந்தாங்க அதிமுக காரங்க. அதிமுக கூட்டணியில சேர்த்ததுனால ஒரு 4 இடம் எம்எல்ஏ சீட்டை வாங்கிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு அங்க போய் நாங்க தான் பெருசு, புலி சிங்கம் கரடி அப்படின்லாம் உருட்டிட்டு கிடக்குறீங்க. இப்ப அதுக்கும் வக்கத்து போயிட்டீங்க நீங்க. இப்ப அவங்க அமித்ஷா சொல்றாரு, நாங்கள் கதவை அகலமா திறந்து வச்சிருக்கோம்னு. ஏன் சொல்ற, நான் கதவை சாத்தி ரொம்ப நாளாச்சியா, மூடிட்டு கிளம்பு அப்படின்னு அதிமுக சொல்லிருச்சு. இப்ப இந்த அசிங்கமும் தேவையா? கூட்டணிக்குள்ள இருந்த பல கட்சிகளை கிளப்பி வெளியே அடிச்சு விட்டாரு இந்த அண்ணாமலை. அதோட மட்டும் நிக்கலங்க, கட்சிக்குள்ள பல ஆண்டுகளா கட்சிக்காக அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கட்சியை வளர்க்கணுன்றக்காக பாடுபட்ட பலரையும் தூக்கி வெளியே போட்டாச்சு. அவங்களாம் பல கட்சிகளை ஸ்ப்ரெட் ஆயிட்டாங்க. நிறைய பேரு அதிமுக சேர்ந்திருக்கிறாங்க. அதுல 2 பேரை நம்ம சொல்றதா இருந்தா காயத்ரி ரகுராம், நிர்மல் குமார். இவர் ஐடில இருந்தாங்க. காயத்ரி ரகுராம் உங்களுக்கு தெரியும். அவங்க 2 பேருமே இன்னைக்கு அதிமுக இருக்காங்க. இப்ப உள்ள வேலை செய்யறவங்க, நேர்மையா இருக்கிறவங்க, மக்கள் கூட உங்களுக்காக ஊர் கூட எல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு கட்சியை வந்து பத்தி விட்டுருச்சு இந்த பீஸ். இப்ப இவங்கெல்லாம் வெளியே போய் வேற வேற கட்சிகள்ல சேர்ந்துட்டாங்க. இப்ப மொத்தமா உள்ளுக்குள்ள உண்மையா வேலை பார்த்த ஆளுகளும் இல்ல, கூட இருந்த கூட்டணி கட்சிகளும் இல்ல. இந்த லட்சணத்துல இது 20% வாங்குன்றது கதைக்கு கூட உதவாதுங்க. கதை சொல்றதா இருந்தாலும் பார்த்துல நீங்க சொல்லணும். இதை நம்பும்படியான ஒரு கதையவாது நீங்க சொல்ல வேணாமா? இதாவது பரவாயில்லைங்க. அதுலயும் 20 டபுள் டிஜிட் தான் வரும்னு வட இந்திய ஊடகங்கள்லாம் கணிக்குதான். வட இந்திய ஊடகங்கள்லாம் எவ்வளவு கணிக்குன்னு நமக்கு தெரியாது. அங்க நடந்து ஒரு பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. டெல்லியை அதிர வைக்கிற வழக்கறிஞர்கள் போராட்டமும் பொதுமக்கள் சேர்ந்து இவிஎம் மெஷினுக்கு எதிராக அடிச்சு உடச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கதற விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க டெல்லிய. அதை காட்டுறதுக்கு துப்பு இல்லை இந்த ஊடகங்களுக்கு. இது வந்து நேர்மையா வந்து கருத்து கணிப்பு சொல்லுதான். அதே மாதிரி அங்கிட்டு ஏத்தெல்லாம் பாத்தீங்கன்னா டிராக்டர்ல படையெடுத்து போயிருக்கிறாங்க விவசாயிங்க. ஒரு ஊடகமா அதை பத்தி பேசக்கூட தயங்குச்சு. அவ்வளவு தொடர்நடுங்கி போய் கிடக்குறீங்க. ஆனா கருத்து கணிப்பை தூக்கிட்டு வந்து நிப்பாங்க 20% தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன்னா அப்படிலாம் செஞ்சாவது கொஞ்சம் ஓட்டு வாங்கலாமான்னு கிடையவே கிடையாது. வாங்கின 3% முக்கில் விட்டுட்டு முட்டையை வாங்கிட்டு தான் உட்காருவீங்க. சேலஞ்ச் பண்றேன், நான் சேலஞ்ச் பண்றேன். 20% நீங்க வாங்குனீங்கன்னா அரசியலை விட்டு நாங்க போயிடுறோம். அரசியலை விட்டு நான் போறேங்க, சேலஞ்ச் பண்றேன் நான் அதுக்கு அடுத்து அரசியலே பேசல. 20% நீ வாங்கணும், 20.6 நீ வாங்கு, அரசியலை விட்டு நான் போறேன். அப்படி ஒரு ஊர்ல எனக்கு அரசியல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. தக்குரி பயலுகன்னு சொல்லி திட்டிட்டு நான் போயிட்டே இருக்கேன் அரசியலை விட்டு. ஆனா தமிழ்நாட்டுல அது நடக்காது, அதுதான் உண்மை. பாத்துக்கலாமா? நான் ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன். 20% வாங்குங்க. குறைச்சு வாங்குனீங்கன்னா அரசியலை விட்டு ஓடி போயிடணும் அண்ணாமலை கும்பல்லாம். ஆக ஒரு விஷயம் உண்மையாகி போச்சுங்க. நம்ம கொண்டாடுற மனநிலையில இருக்கோம். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள இந்த பீசுங்க வராதுங்கன்னு நமக்கு எப்பவுமே தெரியும். கேரளாக்குள்ள நுழையவே முடியாது நமக்கு நல்லாவே தெரியும். இங்க கொஞ்சம் உட்டாலங்கடி அடிச்சிட்டு இருப்பானுங்க, அங்க சுத்தமா அதையும் செய்ய முடியாதுன்னு நமக்கு தெரியும். ஆனா ஒரு விஷயத்த தெளிவா தெரிஞ்சுக்கணும் மக்களே, இந்த கும்பல் கதற விடணும், இந்த கும்பலை அலற விடணும், இந்த கும்பலை ஓட்டி ஓடி ஓடி ஒழிய விடணும். ஏன்னா இது மனித குலத்திற்கே நாசகர சக்தி, மனித குலத்தையே அழிச்சு ஒழிக்கிற சக்தி. குஜராத்ல நீளமான சுவாடு, நீளமான கத்தியை தூக்கிட்டு திரிஞ்சவரே மனசு மாறி இஸ்லாமியர்களோடு ஒன்றி உட்கார்ந்து இருக்கிறாரு. சரிங்களா? இங்கெல்லாம் இவங்களை வளர விட்டோம்னா வீட்டுக்குள்ள வந்து நிப்பானுங்க, பாத்துக்கங்க. அப்படிதான் சொல்லுவேன்.